கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மன அழுத்தத்தோடு கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கும் அனைவருக்கும் இந்த கடகராசி இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த குரோதி வருடம் பிறக்கின்ற நாட்களிலே உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பு. நிம்மதியான உறக்கம் என்பதை உறங்காமல் இருந்து வந்த கடகராசிக்காரங்களா நல்ல மூணு வேளை நல்லா சாப்பிட போகிறாங்க. ஐயா, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். நான் இதை முன் முதலே சொல்லிட்டேன். மனதில் ஏற்பட்டிருந்த துன்பங்கள் விலக போது, பயனான்னு சொல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துலேயும் விலக போகிறீங்க. வீடு கட்டிட்டு பாதியாக நின்று போச்சு சாமியா, கடை வாங்கிட்டேன் எல்லாத்தையும் நின்று போயிட்டு. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, சபா உங்களுக்கு பற்றி சொல்லணும்னா என்னால் முடியாதான், இருந்தாலும் பரவாயில்லை. இந்த குரோதி வருடம் நன்மை செய்யுமா? நன்மை செய்யும். முதல் வார்த்தை தான் சொல்லணும். கண்ணீர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நம்மளுக்கு வடிக்கின்ற கண்ணீர் யாராலையும் வடிக்க முடியாது. கடகராசி போல யாராலையும் அந்த துன்பத்தையும் துயரத்தையும் தாங்கக்கூடிய இரும்பு என்னதையும் வேற யாருக்கும் கிடையவே கிடையாது சுவாமி. எதையும் தாங்கும் இதயம் என்றால் அது கடகத்திர ராசியதே குறிக்கும். ஏன்னா சந்திர பகவான் அல்லவா, மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கே மனோ பிரச்சனை. அந்த மனசு ரொம்ப கடினமான சூழ்நிலைக்கு தள்ளி இப்போ தான் இரும்பு ஆகின்னு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஓர் ஆண்டு அவளுடைய இரும்பு மாரி ஆக்கிட்டாங்க. எவ்வளோ அடித்து நிமித்த முடியுமோ அவ்வளோ அடித்து நிமித்திட்டாங்க. கடகராசியுடைய வாழ்வில் இன்னொரு வாட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு என் வாழ்வில் நான் பார்க்கவே கூடாதுடா அப்படின்ற மாதிரிலுக்கு போயிட்டாங்க. இப்போ ரெண்டு வருஷமாக அவங்க பட்டுகின்ற வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, அளவே சொல்ல முடியாது. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடல் பிரச்சனை, மன அழுத்தம், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிள்ளைகள் நம் பேச்சை கேட்காம நம்மளையும் வெளியே தள்ளிட்டாங்க. ஒரு சந்நியாசம் வாங்காத அளவுக்கு தான் நம்மளை ஒன்று தான் வாங்கலை, அது மட்டும் தான் வாங்கலை, மீதி எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இட்டு முறாரா அதுவும் இட்டுன்னு கூட போக மாட்டேன்றாரு. விஷம் குடித்து பார்த்தா கூட நம்ம போக கூட மாட்டேங்குது நம்மளுடைய உயிர். பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்துல இருந்து நேரடி பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்த்தா பல துன்பங்களை அனுபவிக்கின்ற காலமாக அமையும். தயவு செய்து சொல்கிறேன், இது எல்லாருக்கும் பொருந்தும். எல்லா ராசிகாரும் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்காங்க.
நம்மளுடைய பிரச்சனையை நாம் சந்தித்ததை விட நம்மளுக்கு முன்னிருக்கும் ராசிகாரமும் அதை அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மன அழுத்தத்தோடு கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கும் அனைவருக்கும் இந்த கடகராசி இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த குரோதி வருடம் பிறக்கின்ற நாட்களிலே உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பு. சூரிய பகவான் உச்சம், சுக்கிர பகவான் உச்சம். மீனத்தில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவானோட ராகு பகவான் சம்பந்தப்பட்டு திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை வீடு இல்லாமல் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரங்களாம் ஒரு நல்ல ஒரு ரிலீஃபோடு நம்மளுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸோ ஒரு வீடோ நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது. ஒரு இருக்கின்ற இடத்த கண்டிப்பாக இறைவன் நம்மளுக்கு தந்துருள தான் போகிறார். இந்த குரோதி வருடத்தில் சில விஷயங்கள் நடக்க தான் போகுது சாமி, அற்புதங்களும் நடக்க தான் போகுது. போதும் சோபக்கிறது நீங்கள் அனுபவிச்சதெல்லாம் போதும். இந்த பார்த்து வீடியோ பார்த்து ஐயா நீங்கள் சொன்னாலே பெரிய விஷயமாகுது. நிறைய கூட எனக்கு கமெண்ட்ஸை கூட தான் போட்டிருக்கீங்க. நடக்குதோ இல்லையோ பரவாயில்லை, நீங்கள் சொல்கிறதாவது நிம்மதியாகுது, கேட்கறதுக்காவது நிம்மதியாகுது. அதை விடலாம் நல்லதே நடக்க போகுதுங்க. கொஞ்சம் காலம் பொறுத்து தான் தீரணும். அந்த காலம் வரும் வரை சற்று சஞ்சலங்கள் இருக்க தான் செய்யும். இது எல்லாருக்கும் பொதுவான பலாபலங்கள். என்னென்னா சற்று தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா சுபத்துவம் வாய்ந்த கிரகங்களுடைய பார்வையிலே நீங்கள் வாழ்ந்துட்டீங்க. திடீர் என்று சங்கடத்தை கொடுக்கும்பொழுது ரொம்ப தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் அல்லவா? தலை நிமிர்ந்து வாழக்கூடிய நபர்லவா நீங்கள் கடகராசிக்காருங்க. தலை குனிஞ்சு வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளிட்டீங்கல்ல, அதனால தான் தொந்தரவு, வேறு ஒன்றும் இல்லை. மனம் அடுத்தவனை நாம தான் டெஸ்ட்டு பண்ணி தான் பார்ப்போம், நம்மளையும் டெஸ்ட்டு பண்ணி பார்க்குறான் அல்லவா? கொஞ்சம் கடினமான சூழ்நிலை தான் சாமி, நான் வேணானே சொல்ல. வருகின்ற காலங்கள் இந்த ஒரு சித்திரை மாதம் போன பிறகு ஒரே வருஷம் ஒரு மாதம் கழித்து குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இடம் பெயர்கின்றார். இப்போவே ஆக்டிவேட் ஆகிட்டுருக்கும், அது வேறு விஷயம். அதாவது ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானோ சனி பகவானோ ராகு பகவானோ அவர் இடம்பெயரக்கூடிய மூன்று மாதத்துக்கு முன்னே அவங்களுக்கு அலைவரிசைலாம் கிடைச்சிரும். அவங்க முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்கிற மாதிரி எதனா ஒரு அறிகுறி நம்மளுக்கு காட்டும். கடன் பிரச்சனை ஆகட்டும், கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி. ஐயா ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டு இருக்கிறோமா, ஒட்டு மொத்தமாக சேர்த்து எங்கேயோ பேங்க்லேயோ எதனோ ஒன்றுத்தில் வாங்கி அதை எல்லாத்தையும் கடைச்சி அடிச்சுட்டு நாம் ஒரே டீவாக நாம் கட்டிட்டு நாம் முன்னுக்கு வரலாம் சாமி. நிம்மதியான உறக்கம் என்பதை உறங்காமல் இருந்து வந்த கடகராசிக்காரங்களாக நல்ல மூணு வேளை நல்லா சாப்பிட போகிறாங்க. ஐயா வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். நான் இதை முன் முதலே சொல்லிட்டேன். இந்த ஆண்டு குரோதி வருடம் இல்லாதவரை இருக்கின்ற வருடமாக மாற்றக்கூடிய காலம் என்று தான் சொன்னேன் நான், ஒரே வார்த்தை. அப்போனா என்ன அர்த்தம்? அப்போ இறைவன் நம்மளுக்கு நேரடியாக வந்து அருள்பாலிக்க வந்துட்டாரு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடத்துல அல்லவா குரு பகவான் அமரப்போகிறாரு. காரகன் காரகத்தில் அமரப்போகிறாரு. சுக்கிர பகவானோடு சேர்ந்து சம்பந்தப்பட போகிறார். காரக நாசம் விட காரக வெற்றி என்று தான் சொல்லணும்.
இந்த முறை ஆண்டு கிரகங்கள் என்று சொல், ஏன்னா சனி பகவானுடைய கண்ட்ரோலில் ஏற்கனவே குரு பகவான் இருந்தார். அவருடைய பார்வை பதிந்ததால் அவர் வந்து விடுபடுகின்றார், தனித்து விடுபடுகிறார். கண்டிப்பாக நல்லதே நடக்கும் சுவாமி. வெற்றி, முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி என்று சொல்கிற மாதிரி குரோதி வருடம் பிறக்கும் பொழுதே அவங்க வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகிறதுக்கு ஆஹா சாமியார் சொன்னார் உண்மைதான், ஜோசிகார் சொல்லிட்டார் உண்மைதான் பழகுது, நடக்க போகுது நம்மளுக்கு அப்படின்ற ஒரு நல்ல எண்ணங்கள் நம்ம மனதில் தோன்றதான் போகுது சாமி. வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி வெற்றி என்று தான் சொல்லலாம். ஐயா எனக்கு லாபம் வருதோ இல்லையோ, நிம்மதியான வாழ்க்கை தரத்தை தந்தால் போதும் சுவாமி, அதுவே பெரிய புண்ணியம். ஒரு மனுஷன் நான் கோடீஸ்வரன் ஆகிட்டு கீழே தள்ளக்கூடாது சுவாமி, அடிமட்டத்துக்கு செல்லக்கூடாது. செல்கின்ற காலங்கள் அனைத்திலும் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய வெற்றியும் தரக்கூடிய பாக்கியம் இறைவனே நம்மளுக்கு தந்திரல தான் போகிறார். நல்லதே நடக்கின்ற போது நல்லதே வருதுன்றதுக்கு இதுவே முதல் அடையாளம் ஐயா. லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவானுடைய இடம் நம்மளுக்கு ஸ்தான பலம் பெருப்பு தூக்கி போடுங்க. அவருடைய பார்வை நேரடி பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்குது சுவாமி, விருச்சிக ராசியை பார்க்குது. ஐந்தாம் இடத்தை அவருடைய பார்வை சனி பகவானுடைய பார்வையும் பதியுது. அவருடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெடிக்க போகிறீங்க. லக்ஷ்மி கடாட்சம் இதுவரை இல்லாத வந்து வந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வாழ்வில் ஏற்பட தான் போகுது, கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக நேரடி பார்வையாக ஏழாம் பார்வையாக மகரத்தில் நம்ம ராசிக்கு ஏழாம் இடம் வரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டம், வீட்டிலே இருக்கிறாங்க, டைவர்ஸ் தான் ஒன்றே ஒன்று ஆகலை. ஆனால் மற்றபடி எல்லாமும் நடந்து முடிஞ்சிச்சு. என்ன பிரயோஜனம்? வாழ்க்கை தரத்தில் தாம்பத்தியம் நிலைக்கல, சரியா இல்லை, குழந்தை பேர் இல்லை சுவாமி, கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். வாழ்க்கையில் நாம் ஏன் வாழ்கின்றோம், இல்லை போயிடலாமா அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு கூட தள்ளிட்டோம். அதை இருந்து முதல்ல நம்மளுக்கு இறைவனே நம்மளுக்கு ஐயா இந்த குரோதி வருடமே உங்களுக்கு தாங்க சுவாமி. ஒரே வார்த்தை சொல்ல போனால் எழுதி கூட வச்சுங்க, கடகராசிகாரங்கன்னு இந்த ஆண்டு நம்ம பெரிய பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரப்போகிறோம். நிம்மதியான தலை நிமிர்ந்து, அதாவது தலை நிமிர்ந்து வாழறோமோ இல்லையோ, நிம்மதியாக போயிட்டு வெளியே போய் வேலை செஞ்சுட்டு நிம்மதியாக வீட்டை வந்து சேர போகிறோம். மூன்று வேளை உணவு கிடைச்சா போதும், நிம்மதி தூக்கம், இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்தீங்க பார்த்தீங்க, அவை எல்லாம் மாறக்கூடிய காலம் இந்த காலம். ஐயா ஆயில்யம் ஆகட்டும், புனர்பூசம் ஆகட்டும், பூசம் நட்சத்திரம் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு கமிட்மெண்ட் இந்த ஓராண்டு முழுவதும் மீட்டெடுத்துடலாம் சுவாமி. இருக்கிற இந்த இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுத்துடலாம், பயப்படாதீங்க. கடன், நோய், யாகம் எதன்னா இருக்கட்டும் ஐயா, திடீர் திருமண ஏற்பாடுகள் நடந்து வரக்கூடிய காலம் வந்து கொண்டு சுப நிகழ்ச்சி சொல்கிறேன் பாருங்க. இதெல்லாம் விடுங்க, கடன் நோய் அதெல்லாம் புறப்பட்டு திருமணம் ஆகாமல் இருந்து வந்திருக்காங்க பாருங்க. தோஷங்கள் ஏற்பட்டு ஐயா எனக்கு தோஷம்லாம் ஏற்பட்டு திருமணமே நடக்கலை சாமின்னு சொல்கிறேன் பார்த்தீங்க. திடீர் திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய பாக்கியத்தை பகவான் நம்மளுக்கு அருள் பாலிக்க போகிறார்.
அஷ்டமத்து சனிக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. பகவான் தான் நம்மளுக்கு படி அளக்கணும். இல்லறம் திறக்கின்ற காலமாக வரப்போகுது. திருமணம் கைகூட வரக்கூடிய காலமாக வரப்போகுது. ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கோம், திருமண வாய்ப்பிலே நடக்கலை. இந்த குரோதி வருடம் திருமண தடைகளை உடைத்து தோஷங்களை நிவர்த்தி செய்து உங்களுக்கு திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக வரப்போகுது. குழந்தை பேரு சுவாமி, அடுத்தது பெரிய விஷயம் இந்த குழந்தை பேர் விஷயம். இதுவரை இல்லாமல் தடைகள் ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இது ஒரு டெஸ்ட் டியூப் பேபியோ, அதாவது மருத்துவத்தின் மூலியமாக நாம் குழந்தைகளை பெற்றுக்கொடுக்கக்கூடிய காலம் இதோ. அவங்க மூலியமாக அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நாம் குழந்தை பேர் பெறக்கூடிய காலம் இந்த காலம் அமையப்போகிறது. இறைவனே நம்மளுக்கு தந்துருள போகிறார். டெஸ்ட் டியூப் பேபிலாம் போக தேவையில்ல. கொஞ்சம் ஓரிரு குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்துட்டு நாம் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர போகிறோம். பெரிய செல்வம் என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம், இதுவரை லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் இழந்திருந்த முகப்பொலிவுலாம் மொத்தமே மாறி போச்சு. கிட்ட பேசலாமா வானாமா சிந்திச்சு சிந்திச்சு பேசுகிறோம் பார்த்தியா? இதெல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வரதான் போகிறீங்க. ஆண்டு முழுவதுமே பெரிய முன்னேற்றம். ஒரு மாதங்கள் மட்டும்தான், ஒரு பதினஞ்சு நாட்கள் மட்டும்தான், ஒரு மாதம் கூட எடுத்துங்க ஐயா. ஒரு மாதம் கழித்து இந்த குரோதி வருடத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணும். முன்னேற்றமே வான நிம்மதி உறக்கம் நம்மளுக்கு தேவையானதாக இருந்தால் போதும். யாருக்கிட்டையும் நம்ம அவமானம் என்பதை தேவையில்லை. அதே அடிமை தொழில் செய்ய வேணும் அவசியம் இல்லை. எல்லாத்துலேயும் பெரிய முன்னேற்றம் வெற்றி என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். மனதில் ஏற்பட்டிருந்த துன்பங்கள் விலக போது, பயனான்னு சொல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துலேயும் விலக போகிறீங்க. வீடு கட்டிட்டு பாதியாக நின்று போச்சு சாமியா, கடை வாங்கிட்டேன் எல்லாத்தையும் நின்று போயிட்டு என்ன பண்ணனே தெரியல, தெரியாதனமாக எல்லா இடத்துலையும் கடை வாங்கி அதெல்லாம் எல்லாமே சரி தப்பி நின்றிருந்த வீடு கட்ட முடியாமல் தடுத்திருந்த எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு முடிவு சாமி. இந்த ஆண்டு பெரிய பாக்கியம் என்றால் அது கடக ராசியை மட்டுமே நடக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப செல்வங்கள் கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, நிம்மதியான உறக்கம், மூன்று வேளை உணவு ஒரு மனுஷனுக்கு தேவையானது அதான் சுவாமி. இல்லறத்தோடு நாம் வாழ்கின்ற காலங்களில் பிள்ளைகளாகட்டும், மனைவியாகட்டும், பெற்றோர்களாகட்டும் எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக இருந்தாவே அதுவே பெரிய பணக்காரன். கடன் வாங்கித்தான் இருக்கணும் அவசியம் இல்லை, பெரிய செல்வத்தை சேர்த்துட்டு தான் ஆகணும். எவன் ஒருவன் கடன் இல்லாமல் மூன்று வேளை உணவு சம்பாதிச்சுட்டு நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குறான் பாரு, அவன்தான் பெரிய பணக்காரன். மனதளவில் நாம் எதுவும் தொந்தரவு இல்லை சாமி, நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான், அவன் தான் பெரிய பணக்காரன். படுத்த உடனே தூங்கணும், மா பிபி மாத்திரை தேவையில்லை, சுகர் மாத்திரை தேவையில்லை, எதுவும் இல்லை, நோய் நொடி நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறான் பாரு, அவர் தான் பெரிய பணக்காரன். அந்த செல்வங்கள் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு குரு பகவானே வராரு. இந்த ஓராண்டு துன்பையிலிருந்து நாம் விலக தான் போகிறோம். அடுத்து வரக்கூடிய எல்லா காலமும் பெரிய முன்னேற்றம் தரதான் போகிறார் நம்மளுக்கு இறைவன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வருவோம். அந்த ஆதி நாராயணன் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமானை வழிபட வழிபட, ஸ்ரீரங்கநாதனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.